மத்திய மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்க காலி பணியிடம் நிரப்புவது குறித்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தொண்ணூறு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான நீர்மின் கழகத்தில் இன்ஜினியர் ட்ரெயினி உட்பட பல்வேறு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்ஜினியரிங் ட்ரெயினியில் சிவில் பிரிவில் முப்பத்தி ஆறு காலி பணியிடமும், எலக்ட்ரிக்கல் பிரிவில் முப்பத்தி ஆறு காலி பணியிடமும், மெக்கானிக்கல் பிரிவில் பதினெட்டு காலி பணியிடமும் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதியின் அடிப்படையில் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்புல தளர்வானது அளிக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தளர்வுகளானது வழங்கப்படுகிறது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தகுதிகளை பொறுத்த வரைக்கும் சிவில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் அறுபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கேட் ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்வு அடிப்படையில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான நபர்களுடன் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் டிஹெச்டிசி டாட் சிஓஐஎன் என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணமாக அறுநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது.